கரடி தள்ளு தள்ளி செவத்தை தள்ளி நம்ம அப்படியே நகட்டி வச்சிருக்கேன். மண்ண மரத்தை பாரு, தேய் இதுக்கு தான் குளிக்கணுன்றது. சோப்பு போட்டு நல்லா குளிங்கன்னா கேட்குறீங்களா நீங்கள்? குடி நிசா. அங்கே தூரத்தில் மேய்ஞ்சிருக்கா ஆடு மேய்ஞ்சிட்டு ஒரு மேட்சை மேய்ஞ்சிட்டு வெளியே வந்துட்டாங்க. அவங்களாம் 8 மணிக்கு கிளம்புனது. நம்ம இனிமேல் தான் போய்க்கிருக்கோம். என்ன செய்ய, நம்ம டைம் ஒரே ஷிஃப்ட்டு 11 மணி ஆகி போச்சு. நான் ஸ்கைப்பால் நீ பின்னாடியே வா, உன்னை ஆடு வெட்டியிருக்கேன் கொம்பே, சுத்தமாக மேவிட மாட்டேன். ராச்சி ரெண்டு பேர்த்துக்கு நல்லா தாண்டா ஒழுங்காக போனீங்க அண்ணன் தம்பியும். சில தான் என்னன்னு தெரில, மூலி பையன் தான் உங்களுக்கு நினைக்கிறேன். அது இள ரத்தம் வேற ஒன்றும் இல்லை. கொம்பா அவனும் அடுத்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்டா, உன்னை எதிர்த்து முட்டிட்டு வேண்டா. என்ன ஒரு குளு குளுன்னு ஜிலு ஜிலுன்னு இருக்குங்க, நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. அங்கே அவ்வளோ வெயில் கொளுத்தி இருக்கு. சிம்ம கருவிலே இம்புட்டு ஒரு கூலிங்க இருக்கா. ஆனால் உச்சி வெயிலப்போ இந்த பக்கம் ஒரு நிழல் இருக்காது, அதான் பிரச்சனை. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இருட்டு குளிர்ந்து வெளிச்சம் வர்றோம். இங்கே அப்படியே பாருங்க, அப்படியே கொழுந்து விட்டு எரியுது. இதெல்லாம் ஒரு வெயில். அங்கே சவுதி அரேபியா பாலைவனம், சகாரா பாலைவனத்தில் கொளுத்திக்கு இருக்கு. அங்கெல்லாம் ஆடு எப்படி தான் மேயுதுன்னு தெரியல. வாங்க ஆரம்பிப்போம். என்னங்கடா நீங்கள் எங்கிட்டு ரைட்டில் இண்டிக்கிட்ட போட்டு திரும்பிட்டாங்க. ஏ கரடியே, என்ன இந்த ரூட்டை மாற்றிட்டாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிளான் போடுறாங்க. யாரா முடிவு எடுக்கிறா? இங்கேருந்து அங்கே போயிட்டாங்க. எப்பயும் போகணும் இந்த மரத்தை பிடிப்பாங்க. கொம்பா உமிச்சி உமிச்சி ரசிகர் மன்றம். என்ன உனக்கு நெத்து கிடைக்கலையா? அது என்ன ஒரு கண்ணா மட்டும் எப்போ பார்த்து லெஃப்ட் கண்ணை மூடி மூடி திறக்கிற, அது பழக்கமா? இங்கே இருக்கியா வெள்ளவே வாடா மச்சான், ரெண்டு மச்சான் வந்துட்டாங்கப்பா. குதிரை பாண்டி ரெண்டு பேரும் ஒன்றா திட்டாங்க. நேற்று எங்கெங்கேயோ போயிட்டு சுற்றி சொன்னோம்ல, அங்கே ஒரு சேப்பு சோளம் அறுத்துருந்தாங்க. நல்லா அரிசி கொலையாக கிடக்கு. ஆனால் அதில் ஏன் விடலைன்னு கேட்டிங்கன்னா, நான் தண்ணி வேறு மதியம் ஆட்டுக்கு விடலை. அதை போய் விட்டோன்னா தொண்டைக்குள்ளே சிக்கிக்கிற வேறு. அப்புறம் தண்ணி விடணும், 1.5 கிலோமீட்டர் வரணும். எதுக்கு பட்டுக்கிறோம் ஆடுகள், அப்புறம் மூச்சு அடைச்சிக்கிறோம். அதை நிப்பாட்டிட்டோம். ஒரே அங்கே நிறைய தீ எரிஞ்ச கருணை பிள்ளைய திங்க விட்டு நல்லா சூப்பர் புல்லு கிடந்துச்சு. இன்றைக்கி அங்கிட்டு தான் போகணும். அது வரைக்கும் இங்கே நெத்த கத்த திங்க விட்டு அப்படியே அங்கிட்டு போகணும். பசியோட முன்னார போனால் அங்கிட்டு சுற்றுறாங்க சுற்றுறாங்க இருக்கும். அப்படியே அந்த முள்ளை 10 சுற்றுறாங்க. ஆசைக்கு ஒரு 2 நெத்தை ஊற்றி விட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நெத்து கிடச்சாலே போதும். திங்க விட்டு அப்படியே நம்ம வயக்காடு போவோம். ஆக்சுவலி ரெட்டச்செலியே கண்டுக்கிறே மாட்டா பத்தியா? வர வர ரெட்டச்செலியே அப்படித்தான் பார்த்து விவரம் தெரிஞ்சிச்சு. ரெட்டச்செலி ஏ ரெட்டச்செலி இந்தா வர்றா கரடியே. இந்த மரத்தில் நெத்து இல்லை கரடியே, எங்கள் ஊருக்கு ஒன்றும் இல்லை, எம்பிட்டு இருந்துச்சு. அவ்வளோ காத்தடி காத்தடி ஒன்று ஒன்றா ஊற்று வந்துச்சு. சரி வாங்க உள்ளே வேறு மரத்துலேருந்து பார்ப்போம். ஒருத்தன் கத்திக்கிட்டான் பாரு குட்டியம்மா மகன். என்னடா இந்த நடக்க எங்கேயும் போடா, வாடா வாடா, தரேன் தரேன். பொறுமை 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 போங்க. அங்கே நெத்து இருந்தால் தேடி எடுத்துக்குங்க. காற்று கொஞ்சம் ஒரு ஓட்டத்தை போட்டேன். என்ன ஓட்டத்தில் ஊரா தெனா விட்டு அத்தை நான் பொண்ணு எதுவும் இருக்கா? நீ தான் மொதல் வந்துட்டு நிற்கிறிய ஆளுக்கு முன்னாடி எங்கிட்ட இருந்து சுற்றி வந்தீங்க? இந்தா இந்தா உங்களுக்கு இது கொஞ்சம் சும்மா தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. ஒன்று ஒன்றா இருக்குது. இங்கிட்டு வா, எங்கிட்டு போகிற, இங்கிட்டு வா, அங்கிட்டு வந்தா தின்றாலும் எங்கே இருக்குது? நீ எங்கே தேடிக்கிருக்க? இருந்தாலும் தின்றாங்க தின்றா அப்படி. டேய் இப்படி முட்டாத விட விட வா போடியா வா. வாங்க போனால் திண்டுக்கலாம் போ. வயக்காடு பக்கம் பேச்சை கிடக்கு. இருந்தாலும் காஞ்ச புல் வச்சுருக்காங்க சில பேர். அந்த காஞ்ச புல்ல மாட்டுக்கு அறுத்து அறுத்து அப்படி வச்சுக்கிருவாங்க. இந்த பங்குனி மாதத்துக்கு காஞ்ச புல்ல தான். ஆனால் ஒரு சில இடத்துல மேய்ச்சோம்னா கம்பு தான் பறந்து வந்து பார்த்துங்க. அதனால் ஒரு சில தீயெறிஞ்ச இடத்துல நம்ம அங்கிட்டு இந்த தீயெறிஞ்சு இந்த அருகு கோரப்புல் முளைக்கும். அதை மேய்ச்சாலே கொஞ்சம் இதாக இருக்கும். நான் எங்கிட்ட அங்கிட்ட எனக்கு தெரிஞ்சு மாடு அதிகமாக கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த புதரில் மேய்ச்சாலே போதுங்க. புதரில் ஒரு வாரத்துக்கு மேய்க்கலாம். அடுத்து தொழி போடுற வரைக்கும். மாயக்கா மாயக்கா, ஏ மாயக்கா, இந்தா மாயக்கா. ஏ காதேக்கா, நீ செடியா போயிட்டியா? உனக்கு காதேக்கலையா? மாயக்கா இதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு ரெடியாரு உள்ளே போகிறதுக்கு. இதான் கடைசி. இந்த ஊற்றுற மாட்டேன் எல்லாம் ஒன்றா சேருங்க, ஒன்று சேருவோம். என்னன்னா ஒவ்வொன்று ரெண்டு ரெண்டு அடிச்சிடாங்க முந்தினவங்க. அதனால் எல்லாம் ஒன்று சேர்ப்போம். முடிய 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 இந்தா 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 இந்தா. நல்லா நிறைய காஞ்சி போய் கிடக்கு. அப்போ எப்படி இருக்கணும்? காஞ்சி நல்லா நெத்தாக இருக்கணும். அப்போ தான் குட்டிகளுக்கு கழிச்சலே வராது. கழிச்சல் எங்கேன்னு இருக்கு நல்லா நிற்கும். ஒரு நாள் தண்டிக்க உள்ளே போ நீசா, உள்ளே போடி குட்டியம்மா. நீயா பறக்கிட்ட, அவளுக்கு நீசாக்கு எதுவுமே இல்லை. இந்த நீசா பையன் உள்ள கூட்டத்துக்குள்ளே முந்தி போக மாட்டேன். இருக்கவா என் கையை பாரு. என்ன நீ வர வர நெத்தி போட்டு மகளா இருந்து தின்னு. நல்லா நெத்து கேட்குறான் பாரு. திருசாவும் நம்ம டைனோஸு மரத்தை தள்ளி விட்றாங்க ரெண்டு பேரும். முட்டு கொடுக்குறேன்ட்டு மரமே ஆடிக்கு இருக்கு. பாவப்பா தழுத்துக்கு இருக்கு. வாங்க ஏ வயக்காட்டில் போய் தின்னுமுடா. இதை விட அந்த அங்கே நல்லா இருக்குடா, வாங்க முடியாது வளர்த்து வாங்க விடு டைனோஸு. நேற்றெல்லாம் நம்ம பாபி சொன்னங்கிட்டா பைபிளில் நம்ம கிரேசி சொன்னங்கிட்டா. ஏன்னா தண்ணி தாகத்துக்கு இத்தனை தண்ணி தாகத்துலேயே நிற்பாங்க. அவங்களும் பார்க்குறேன் என்னடா தண்ணி விட மாட்டேன்றாங்க. வெயிலுக்கு அதுக்கு சொக்கிருச்சு. ஆனால் அந்தவங்க இந்த சின்ன பால் குடிக்க குடி கூட இந்த நம்ம இந்த குதிரை பாண்டி வெள்ளை மட்டை அவங்கெல்லாம் பால் குடிக்கனால சமாளிச்சுக்கிட்டாங்க. இல்லாட்டி அவங்களாம் இந்த பால் இல்லாட்டினா அப்படித்தான் மண்டை போகும். வரும்போதே எவனாவது பின்ன நினைக்கிறாயா ஒடியா பா பா. இந்த கம்மா பாண்டியாத்தே இருப்பேன். உங்கள் அண்ணன் கூட திருறா. அவ எப்படி கருப்பு கரெக்டாக போகிறேன் கம்மா பாண்டி. நீ என்ன கோட்டை விட்டுறாடா, அவ கூடவே போவான்டா. அவ எப்படி ஆளக்கானம் தேடிக்கிருக்கே, நீங்கள் என்னடா எங்கிட்டு நின்றுக்கிருக்கீங்க? விட்டுட்டு வயக்காடு போக தெரிஞ்சவங்கள ஓடுங்க. ஏ பட்டச்செல்லாடா ஓடு பட்டச்செல்லு. ஏ வெட்டு. ஏ யாத்தை கே ஸ்கைபாலே இல்லைங்க தான் நிற்கிறேன். ஓடு வளர்ந்துருக்கு பழுனே. இங்கே வர நீர் முழுந்தா இருக்கு ஒரு எல்லாம் தண்ணியெலாம் வளர்ந்துருச்சு. ஆனால் வயக்காட்டில் அங்கே இருக்குது, அதனால கண்டிப்பாக பழுகணும். இன்றைக்கி என்னம்மா எவனும் வயக்காடு போகிற எண்ணமே இல்லை. என்னடா போயிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்றா, வாங்கடா போக மாட்டான்டே, எல்லாம் கூப்பிட்ற வாங்கடா. எவனும் வரமாட்டேன்றாங்க. நீ என்னம்மா இங்கே நிற்கிறாங்களே. நான் கருவாச்சி கால் பஞ்சர் ஆயிடுச்சு போல. நில்லு நில்லு வர வர முள்ள எடுக்கிறேன். எடுக்கிற முள்ள அத்தை இருக்குது. இரு வர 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 ஃபோனை கீழே வச்சிட வேண்டியது. நல்லா முள்ளத்தை பற்றிருக்கு. ஒரு வழியாக எப்படியோ எடுத்தாச்சு. இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எப்படியோ விட்டோம்ச்சுங்க. அந்த முள் ஒடிச்சு உள்ளே போய் நின்றுக்கிறது. அப்படியே சலம் கட்டிக்கிறதுங்க. இது வெயில் காலம். என்கிட்ட இத்த முள்ளெல்லாம் ஒன்றும் செய்யாதுங்க. ஒன்றும் பண்ணலாம். ஆனால் மழை காலத்தெல்லாம் மாட்டிக்கிட்டா போச்சு. ஏன்டா எல்லாரும் சோகத்தில் வரீங்க? வாங்கடா, சிரிச்சுக்கிட்டே வாங்கடா. அப்போ தான் அந்த வயக்காடு போன வகுறு நிறையா சோகத்தில் அது சிரிச்சாலாம் சிரிக்க மாட்டேன் நேரத்தில். ஏ விவி விவி வாடா வாடா வாடா. வெளி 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 எலிவிலே எலிவிலே நண்பர் ஹாய் சொல்ல. எலிவிலே எலிவிலே நெல்லு எலிவிலே. ஏ அத்தை அத்தை எப்படி எப்படி பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, மோசமாக இருக்கா. அப்படியே ரொம்ப மஞ்சளும் பச்சையும் பாதி மேலே தான் பச்சை இருக்குது. அப்படியே கருகி போச்சுங்க. மார்கழி மாதம் அப்படியே அது மழை பெஞ்சதுக்கு இந்த இப்போ போய் இன்னும் மாசிக்கு அதுக்கும் பனி பேய அப்படியே படப்பட தீஞ்சு போச்சு. இந்த பக்கம் ஒரு ரூபாய் ஈக்காக்க வர மாட்டாங்க, நம்மளை தான் வரோம் வயக்காடு போகிறதுனால. பாருங்கள், கெட்ட மாடு கூட இந்த பக்கம் வராது. மோந்து கூட பார்க்காது இந்த புள்ள. ஏன்னா அவ்வளோ கொடூரமாக இருக்குது. ஒரு மழை பெஞ்சா தான் இந்த பாப்பா இந்த மாதம் கடைசியில் எதுவும் மழைகளை இடியும்னு சொல்லியிருக்காப்புல. எல்லாம் உள்ளே போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு வரட்டும் அந்த பக்கம் ஃபுல்லாக. பாபி நீ தான் கடைசி வர்ற ஊடிய பாபி. எல்லாம் முந்திக்கு வேகமாக போகிறாங்க. இது நெல் போடுறதுனால பன்னிங்க நிறையா இருந்துச்சு, தோண்டி தோண்டி போட்டுருந்துச்சு. இப்போ நெல் எல்லாம் தண்ணி நிப்பாட்டிட்டாங்களே, அதனால் எல்லாமே மூட்டை முடிச்சு கட்டி கிளம்பிருச்சு. கடைசியாக அங்கே நான் பார்க்கல, நம்ம தண்ணி இருந்துச்சுங்க. நம்ம வந்து ஒரு மாதம் ஆச்சு. அந்த தண்ணி தான் வயக்காடுலேருந்து வந்துச்சு. அது இருந்தா இன்னைக்கு கொஞ்சம் வலை போட்டு போயிருக்கோர். அதெல்லாம் நேற்று நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி அது தான் வளர்ப்பிருக்கா. இங்கிட்டு பண்ணி இன்னும் தெரியுது போல். நம்ம எப்படி போனோம்? ஒரு வழியாக எப்படியோ பாதி தூரத்தை கடந்தாச்சு. இங்கிட்ட எங்கிட்ட கருத இருக்க மிஷின் சத்தம் கேட்குது. நெல்லுகளாக இருக்கிறாங்க போல். எங்கே வராங்க? ஒரு நான் எங்கிட்ட கூப்பிட்றேன், நீங்கள் எங்கே போகிறீங்க? ஆனால் ரொம்ப இது பண்ணுறீங்க, மெட்டு பண்ணுறீங்க. பட்னியாக கிடைக்க போகிறீங்க, பட்டரு கடிச்சு நல்லா பிரியாணிலாம் கிடைக்கும் போது மிஸ் பண்ண போகிறீங்க. ஏ பனை மரம் சோப்பு போட்டு குளினா கேட்குறியா? இதுக்குள்ளே எதுக்கு கூட்டு போகிறேன்? பனை மரம் ஏய் அத்தை குடி பனை மரம் நடங்க அங்கே வாரு. அரிக்குதா? நல்லா வாங்க, நல்லா சுரண்டுங்க. உங்களுக்கு தான் ஏற்ற நல்லா ஆவாரம் பூ செடியாக இருக்குது. திரும்ப திரும்ப உம்மச்சையெல்லாம் நில்லுங்க, அந்த மரத்தை நில்லுங்க. மரத்தில் ஒன்றும் சேர்த்துக்கிருவேன். அனைத்து ஜீவராசி இன்னும் வராமல் இருக்காங்க. ஓடியோ ஓடியோ சு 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 இல்லை போய்க்கிருக்காங்க. ஓடு ஓடு ஓடு. இல்லை போயிட்டாக்கா நண்டு. ஒரு காலத்தில் இந்த புல் நல்லா பச்சை பசேன்னு இருந்துச்சுங்க இந்த இடத்துல. இப்போ எப்படி இவர் காலில் ஒருத்தன் கூட குனிஞ்சு தின்ன மாட்டாங்க. 2-3 பேர் தான் திட்டுறாங்க. எல்லாம் அவருக்கு எவனுக்கும் பிடிக்கல. அந்த புல்லை நினச்சிட்டு இதெல்லாம் தொட்டு பார்க்க மாட்டாங்க. எம்புட்டு பசியோடு நிற்கிறீங்கன்னா எங்கே வந்து என்ன பண்ணுறீங்க? நெத்து எப்போ ஆகுறீங்க? இன்னும் நெத்து வரலை. இங்கே வந்து நின்றுச்சுவாங்க. ஐயா யாத்து நீங்கள் மேஞ்ச மாதிரி தானே. திரும்ப திரும்ப சு சு ஓடி ஓடி திரும்ப திரும்ப. தென்னா விட்டு வந்தோடனே நீர் முள்ளையும் ஆனாரையும் கடிக்கிறா. நேற்று விட்ட வச்சது குருதிவள்ளி புல்லு உள்ளே வளர்ந்துருக்குங்க. இது குருதிவள்ளி புல்லு, அங்கிட்ட ஆனாறு தனியாக கிடக்கு. ஸ்கைப்பால் நெல் பறக்க ஆரம்பிச்சிச்சு. வரிசையாக போகிறது நெல் பறக்கிறாங்க. இவங்கெல்லாம் பொறுமையாக ரெண்டு மேய்கிறாங்க. இந்த புதருக்குள்ளே நல்ல ஒரு பன்னி கொரட்டை விட்டு தூங்கி கிடந்துச்சு. பய உள்ள நம்ம பலூன் பய உள்ளே போய் அதை மிதிச்சு விட்டேன் நினைக்கிறேன். ஓடி போச்சு குடு குடுண்டு. பயவுல தப்பிச்சிட்டா. நண்டு இங்கிட்டு குதிச்சு ஓடி போயிட்டா. கொஞ்சம் நிறையா எனக்கு தெரிஞ்சு படுத்து கிடக்குங்க. பலூனே கொஞ்சம் விட்டால் பண்ணி பயவுல ஒன்று முட்டியிருக்கும். தப்பிச்சுட்டா எங்கிட்ட மிதிச்சாலாம் என்னான்னு சரியாக தெரில. ஆனால் அது ஓடி போச்சு. ஒரு குதி குதிச்சு ஓடி போச்சு. பாருங்க, ஏகப்பட்ட வைக்கலை வேஸ்ட் பண்ணி அப்படியே போட்டாங்க. சுருட்டாமல் எங்கிட்டு அந்த பக்கம் வந்து அந்த நட்டு கிடக்கா. நல்லா சுருட்டுன வைக்க அறவரமாக வண்டி சுருட்ட முடியாதனால விட்டுவிட்டாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நியூஸ் கேட்டேங்க, வைக்க போர் சண்டை, அதாவது வைக்க சண்டை மாதிரி வைக்க கிடைக்கல எங்கேயுமே, நம்ம தமிழ்நாட்டு தான். ஏன்னா சரியாக விவசாயம் இல்லைன்றாங்க இந்த வருஷம். வைக்கல எங்கேயும் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வேற இங்கே என்னென்னா வைக்க நிறையா வேஸ்ட்டாக கிடக்குங்க. என்னடா சத்தம் இல்லாமல் அமைதியாக இருக்கேன், ஆளை காணோன்னு பார்க்குறேன். பண்ண மரத்தில் தான் நான் பார்த்தேன். நல்லா நாட்டுக்காரில் கூட சத்தம் போட்டுருக்கா. எல்லாம் உள்ள அந்த நல்ல நாட்டுக்காரில் சூப்பராக வளர்ந்துருக்குந்தா. நல்லா தின்னுங்க, ஏதோ திண்டு வாத்துனப்புங்க. ஏ கச்சா ரொம்ப அமைதியாக மேயிறீங்க கச்சா, என்ன என்ன பார்க்காத மாதிரியே பார்க்குற வீட்டுக்கு வாசம் மாதிரி. கச்சா என்ன கொண்டு வர? நெத்தெல்லாம் இல்லடி, நீ வேற நல்லா தின்று குழக்கமாக தின்று வந்துட்டா அவர் ஜெசிகா. ஏ இல்லடி நெத்து. ஏ அத்தை என்ன நம்ப மாட்டான். இல்லை நெத்து இல்லை, உங்களை தான் பார்க்க வந்தேன். என்ன பண்ணுறீங்க? ஒரே அமைதியாக இருக்கீங்க. இல்லை மேய்ங்க மேய்ங்க மேய்ங்க. இந்த பக்கம் அந்த கிணறு தண்ணி அப்படியே இருக்காங்க இல்லைங்க, அப்படியே இருக்குங்க. ஆனால் ஆத்தரி ஆத்தா கலரை பாருங்க, கொடூரமாக இருக்குது கலரு. இன்னமும் இருக்கு. வாடை அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. தண்ணி ரொம்ப பழைய தண்ணியாக போச்சு. பசங்க யாரும் இங்கிட்டு வர விடாமல் பண்ணிடணும். பாதி பார்த்தா எல்லாரும் இல்லை உள்ளே மேய்கிறாங்களா ஒன்றும் தெரில. இந்த வட்டம் சீம கருவேல மரம் நிறையா வளர்ந்துச்சுங்க பாருங்க. எம்புட்டு இருக்குது பார்த்தீங்களா? போனோடு சின்னதாக இருந்துச்சு, நிறையா வந்துச்சு. இந்த வட்டம் சீமனத்து நிறையா வரும். ஆனால் நம்ம எப்பயும் மரங்கிற வெட்டுவாங்க. இந்த வட்டம் விழுகிறவளுக்கு நெத்து நிறையா திங்க விடுவோம். அதெல்லாம் விழுக ஆரம்பிச்சிச்சுன்னா பசங்க நிற்க மாட்டாங்க, ஓட்டம் பிடிச்சிருவாங்க. எல்லாம் போன மாதம் வெட்டியிருக்காங்க. அதான் நல்லா பாதம் கணக்காக போட்டு இதெல்லாம் வெட்டாமலே இருந்துச்சு. வெட்டி இப்போ தான் வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பர் பாதையாக போட்டு வச்சுருக்காங்க இதை ஃபுல்லாமே. நான் கருவச்சி கண்ணு மையே பாபி நண்டே எல்லாம் எல்லாம் வந்துட்டீங்க, மேய்ஞ்சி தவிச்சு போயிட்டீங்களா அதுக்குள்ளே? ஆ போய் இன்னும் மேய்ங்க, இன்னும் டைம் இருக்குது, நல்லா நல்லா இருக்குது, நிழலுக்குள்ளே மேய்ங்க. உங்களுக்கு வெயில் அடிக்க போகுது. ஸ்கைஃபாலு எப்படி ஒரு நிழல் அப்படியே குளு குளுன்னு இருக்குது. வேப்ப மரத்துக்கு அளவாக இருக்குது, பரவாயில்ல. இந்த நிழல் நல்லா ஒரு மணி போல் இவ்வளோ குளு குளுன்னு நிழல் கிடச்சி, நிழலுக்குள்ளே எம்பிட்டு மேட்சாக கிடச்சி. இதாங்க இதுக்கு பேர் வசந்த காலம். அப்படியே வசந்தமாக இருக்கா, நல்லா திண்டுக்க. நினச்ச கொலையெல்லாம் இருக்குது, விதவிதமான கொலைகள், வித்தியாசமான இலைகளாக இருக்குது. இப்போ தான் அந்த கொடியவே கடிச்சு பழகுறாங்க. இந்த நாள் அங்கிட்டு ஒரு சுற்று போயிட்டு இப்போ தான் அந்த கொடியை தின்றாங்க. நல்லா கொடியை கடிய கடிய இழுத்துடவே தேவையில்லைங்க, அது வாடுக்கு இருக்குது. இழுத்துட்டோம்னா வெட்டி ஆக்கிடுவாங்க. இதை கீழே திங்கிட்டும் போக போக அதெல்லாம் நம்ம இழுத்து விட்டுக்கிடுவோம். மொத்தம் கீழே இருக்க பசங்களாம் திங்கிட்டோம். கச்சா சின்ன வலிச்சு தினா விட்டு உங்களுக்கு என்ன செந்திட்டி என்ன தங்கம்மா எம்பிட்டு குழக்கம்பருக்கு செந்திட்டி பிடிச்சி தின்னுருக்கீங்களே. நீங்கள் என்றைக்கும் வேணாம், மாறவே மாட்டேங்க, உங்களை திருத்த முடியாது. நம்மளை தவிர வேறு யாருமே இல்லைங்க. செம்பரி ஆடு இல்லை, ஒரு மாடு இல்லை, வேறு நம்ம கூட மேய்ஞ்சார் நேற்று அவர் ஆடும் இல்லை, யாருமே இல்லை. இன்றைக்கி சண்டேனால எல்லோரும் லீவ் விட்டாங்களோ, நம்மளை மட்டும்தான் யாருமே காணாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாம் சாயந்தரம் வந்தாலும் வரலாம். நம்ம அதுக்கு நேரம் நம்ம பசங்களாம் நிற்க மாட்டாங்க. மதிய தண்ணிக்கு வேறு எங்கிட்டாவது ஒன்று கிணறுக்கு போகணுங்கிட்டு, இல்லைன்னா கம்மாவுக்கு போகணும் 1.5 கிலோமீட்ரு, இதுனா உங்கள்கிட்ட ஒரு அரை கிலோமீட்ரு. பாப்பா எது தோத்துன்னு என்ன இதுக்குள்ளே போனால் கொஞ்சம் சிரமம், உள்ளே கொண்டு போயிட்டு வரணும். ஆடு எங்கிட்டு போகுது வருதுன்னு தெரியாது. அதுனா ஒன்றும் தெரியாது. கம்மா தானா, எங்கிட்டு போனாலும் கம்மாக்குள்ளே எங்கிட்டு போனாலும் கண்டுபிடிச்சிருங்க. ஏன்னா கை வந்த கலை அந்த பாதையெல்லாம். இந்த பக்கம் போச்சுன்னா பைய போல் எங்கிட்ட நின்றுக்கிடுவாங்க. இப்பயே சொல்லி வாயை மூடலை, அதுக்குள்ளே உள்ளேருந்து வெளியே வந்து வெயில்னாலும் பரவாயில்ல, நாங்கள் நெல் பறக்குவோம், நெல் பறிக்க மூடையாக செமந்து போகிற வீட்டுக்குன்றாங்க. இல்லை இங்கே தான் இருக்க அடைச்சிலி, இல்லை இங்கே தான் இருக்கீங்களா? யாத்தே நானும் காண நினச்சிக்கிட்டேன். எங்கிட்ட உங்ககிட்ட நிற்கிறாங்க. நல்லா வாங்க தண்ணி குடிக்க போவோம். மணி 2 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. இவ்வளோ லேட்டாகும் தெரில, வந்து எத்தனை சுற்று சுற்றணும் தெரில. மணி 2:30 போச்சுங்க. போய் பசங்களை அங்கிட்டு ஊர் நிலை போய் தண்ணி விட்டு அங்கே நெல்லாம் நிழல்ல இருந்தால் நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடணும். எப்படி எங்கே ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இவங்களை பற்றி எனக்கு தெரியாதா? கரெக்டாக நம்ம 2:30க்கு பைலட் வந்துட்டாப்புல. சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக 2:30க்கு வராப்புல பார்த்தியா? தலைவி சொல்லி வச்ச மாதிரி 2:30 விமானம் வந்துச்சுன்னு சொல்லிடுவாங்கப்பா. ஊரு ஃபுல்லாக எங்கேயாவது விவசாயம் பண்ணாங்கன்னா களை வெட்டினாங்கன்னா 2:30 விமானம் வந்துச்சுப்பா. கரெக்டாக நம்ம பைலட்டு கரெக்டாக வந்துருவாப்புல. இவ்வளோ தாண்டா தேடிக்கிருந்தே புள்ளிமானு சாசா. இல்லை இங்கே தான் இருக்கீங்களா? கிரேஷே இல்லை இங்கே தான் இருக்கீங்களா? எங்கே உங்கள் மம்மி நண்டு நடுத்தரு நண்டு எங்கே இருக்கா? கிரேஷே ஏ கிரேஷே காதை கேட்கலாடி, தண்ணி தாக எடுத்துருச்சா போவோமாங்கிட்டு. நம்ம ஸ்கைஃபால் வந்துட்டா எங்கிட்ட பரவாயில்ல, அவள் கூட கூட்டத்திலே இருக்கா. நண்டு இந்த இருக்காளா நண்டு? நண்டு நீ இருக்க, ஜூலி இருக்காளா, குட்டியம்மா இருக்காளா, எல்லாம் பார்க்கணுங்க. ஓடியா ஓடியா ஓடி ஓடியா. ஜூலி ஜூலி அம்மா காதம்மா உனக்காக தாண்டி நின்றுருக்கேன், எல்லாத்துக்காக நிப்பாட்டி வச்சிருக்கேன். ஓடு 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 ஓடியா உள்ளேருந்து வெளியே வாங்க, எல்லாம் உள்ள வாங்க. நிழல் சுகம் கண்டீங்கன்னா அப்படித்தான், அப்புறம் போய் தண்ணி குடிக்க மாட்டேங்க. வந்து வந்துட்டுக்குருவோம். அப்படியே ரெண்டை கடிச்சிக்கிட்டே போட்டுங்க, அப்போ தான் தண்ணி குடிப்பாங்க. ஏய் அத்தை இப்படி சுடு வெயில சென்னக்குடி படுத்துருக்கா. எந்திரி எந்திரி ரெண்டு பேரும் சுடு வெயில் தர சொல்ல எந்திரி வெயில படுத்தீங்க. வா ஓடியா ஓடியா. யாரா கடைசி வரா உங்களுக்காக நின்றுக்கடா, வாங்கடா படுத்து கிடக்காங்க பாரு. எல்லாரும் வந்துட்டாங்க. கிளம்ப கிளம்பு கிளம்புங்க, போங்க போங்க, படுக்காதீங்க சாமியெல்லாம்.
வெயில் அப்படி போட்டு சுடு சுடு. ஏ மாயக்கா மைக் செட்டு இப்போ தரையில் படுக்கீங்களா? நேரம் மாற்ற புள்ளத்தாச்சி எந்திரி. நல்லா 3 மாதம் மேலே புள்ளத்தாச்சி, நீ எல்லாம் தாங்க மாட்டா வெயிலுக்கு. வாங்க ஓடி. என்கிட்ட கொஞ்சம் வெள்ளையாக இருக்கு, நல்லா பாதி இருக்குது. கருப்பாலாக இருந்தால் அப்படி தான் குட்டி தாங்கவே தாங்காதுங்க. ஓடி ஓடி ஓடி. இந்தா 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 போடா கம்மா பாண்டி, நீ தாண்டா கடைசி விட்டு போயிட்டு அப்புறம் கத்தக்கூடாது. தண்ணி கூட வந்து குடிச்சிக்கிற. நல்லா கிண தண்ணி இன்றைக்கி எப்படி எட்டுற மாதிரி இருக்கா, இல்லாட்டினா ஊரின் தண்ணி தான் குடிக்கணும். எனக்கு தெரிஞ்சு கிண தண்ணி அந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும், நல்லா மேய்ச்சலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும். அந்த காய் நல்லா சுடு. இந்த வெட்டு நீ தின்றியா அவன் திங்கிட்டுமா டைனோஸ் நீ திம்பியா? சுடு காய் நல்லா சுடுது. எவர் அத்தே எப்படி சுடுன்னு தெரியல. தரையிலே கடிச்சிட்டா கடிச்சிட்டா. வேற சுடு காய் என்ன சுட்டானா ஐஸாக இருந்தானே பசியில் கடிச்சு உள்ள தள்ளி விடணும். தள்ளி எப்படியா நல்லா இப்படி ஓடுறாங்களே தண்ணி ஊற நினச்சிக்கிறீங்களா? அதெல்லாம் இல்லை, நீ போய் நெத்து பறக்கிறாங்க. முந்து நான் கிடச்சிரும் இருக்காங்க. அதெல்லாம் நெத்து கிடைக்காது. ஓடிய வாங்க, தண்ணி தான் ரொம்ப முக்கியம். அத்தே ஓட்டத்தை பாரு. இப்போ மட்டும் கால் நல்லா நடக்கும், அப்போ மேயும் போது மட்டும் களவாணத்தனமாக மட்டும் நடிக்கிறது. எப்படி ஆளு ரெட்டு சொல்லி அங்கிட்டு ஆயில் மோட்ரு ஓடுது, அதனால் அங்கே தண்ணி குடிக்க விடக்கூடாது. நம்ம ஊர்னிக்கு தான் போயிடணும். எப்படியே ஊர்னியில் பார்த்துட்டாங்க கரெக்டாக. ஊர்னியில் போய் தண்ணிக்கு விட்டுறாத கரெக்டு. எங்கிட்ட வைக்கலாம் அறுத்து எப்பயே வேலை முடிஞ்சுங்க. இந்த அந்த பக்கம் மோட்ரு ஓடிக்கிருக்கு, நம்ம எங்கிட்ட தண்ணி விட்டுக்குறோம். ஓடி இந்தா இந்தா பனைமரம் சும்மா போ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மாடு முட்டாது, போ போ போ. அது வாட்டுக்கு நல்லா படுத்து தூங்கிக்கிருக்கு. குடிங்க, நல்லா சூப்பராக இருக்குது தண்ணி. அப்படியே ஊர்னி தண்ணி நல்லா இல்லை. அந்த நல்லா குடி, அப்படி பழுந்து குடிக்கிறவர் அதான் இருக்கிறதுல குளு குளுன்னு இருக்கும். நீசா எவனும் ரெஸ்ட் எடுக்க மாட்டான். நீசா நீசா நீஸ் குட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஏதோ உத்து பார்த்துக்கிருக்கா. நல்லா எவனும் படுக்கிற மாதிரி தெரில. இந்த மறுபடியும் வெயிலுக்கே போகிறாங்க. கொஞ்சம் நேரம் தூங்க போகலான்னு பார்த்தேன் தண்ணி குடிக்க விட்டு. நீங்கள் அப்படி இல்லை. முதல்ல இந்த இடத்துல மேய்க்கிறான்டா, மேய மாட்டேருந்தது, அங்கிட்டு ஓடுவாங்க. இப்போ என்னடாண்டா இந்த இடத்துல விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு வாங்கி முதல்ல அந்த பக்கம் ஓடுவாங்க, வயக்காடு பக்கம். இப்போ வயக்காடு பக்கம்லாம் வேணாம், போர் அடிச்சு போச்சு. எங்கிட்டே மேய்க்கணும். இதை பிடிச்சி கடிக்கிறாங்க பாருங்க, எப்படி அழகாக ரெண்டு மேய்கிறாங்க. நல்லா இந்த மஞ்சப்பூ கொலையை நல்லா அழகாக கடிக்கிறாங்க. இன்னும் எங்கன்னா கடிக்கிறாங்க. நான் கூட வயக்காடு போகணும் பார்த்தேன். இவங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு வெளியேறுவாங்க, எப்போ வெளியேறாங்கன்னு பார்ப்போம். அப்படி கடிங்க நல்லா பிள்ளையாட்டம். அப்போ தான் நல்லா பிள்ளையா நின்று மேய்கிறீங்க. அப்படி மேய்ஞ்சிங்கன்னா எதுக்குடா உங்களுக்கு வயிறு நிறையாம இருக்க போகுது. நல்லா மேயலாம். இதை முதலே மேய்ஞ்சிக்கலாம். அதாவது கொலை வந்து பச்சையாக இருக்கும்போது கசப்பு போல், இது சரியாக கசங்குங்க. அதுவே வாடி போச்சுன்னா அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல். இந்த வாடுது, வாடின குளத்தை தலைய தலையாக கடிக்கிறாங்க. இது பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா குச்சி குச்சியாக இருக்குது. இந்த மாதிரி குச்சியாக இருக்குங்க. அப்போ கடிப்பாங்க இந்த கொலையெல்லாம். ஏ நண்டோ நண்டோ 3 பேர் எங்கே கிளம்பிட்டீங்க? சித்தப்பு ஏ மொசக்குட்டி முக்கா இராக்கா, ஏ எங்கே வரீங்க? ஏ ஏத்தா எப்படி எங்கே வரீங்க? அங்கங்கே வரீங்க? ஆ ஒன்றும் தெரியாம மாதிரியே எங்கே நண்டு எங்கே பிளானை போட்டு கொடுக்க போகிற? சித்தப்பு சித்தப்பு நீ எங்கே வர? நண்டு கூட நண்டு பய உள்ள கொஞ்சம் கண்ணா கட்டினா பய உள்ள சம்பவம் பண்ணுற கேஸு. எங்கே வர? ஒன்றும் செய்ய மாட்டேங்கிட்டு வா நண்டு மேய், அப்புறம் அங்கிட்டு போ வயக்காடுக்கு. து குரலே பூச்சாண்டி வர து ஏ ஆத்து எங்கே நீ மட்டும் நிற்கிற? மொத்தம் இல்லை எங்கே இங்கே வெள்ளை மாட்டை டூ விட்டு வந்துட்ட, குதிரை பாண்டியெல்லாம் காணோம். ஓடிய ஓடிய ஓடிய. இப்போ தான் தர மேய்ச்சலே குனிஞ்சு தலையை வளைச்சி எல்லாம் மேய ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமேல் தர மேய்ச்ச இன்னும் மேய்ச்சலுக்கு எவனும் மேய மாட்டாங்க அந்த அளவு. புளிய மரம் அதை தண்டி காயை கடிச்சிருவியா நீ? புளிய மரம் ஆ உங்கள் தங்கச்சி பண்ணை மரமே கடிக்க மாட்டா, அவர் அவளும் தேடிக்கிட்டே இருக்கா. இங்கே எடுத்துட்டாளே கடிக்க முடியல, அவளும் தான் வச்சு பார்க்குறா. எத்த தண்டி காயே ஏன்னா இதை கடிச்சிருவியா? ஏ தேடி ஆத்தா உங்கள் டைனோசர் உங்கள் மம்மியே கடிக்கிற கஷ்டம். புளிய மரம் கடி, புளிய மரம் வச்சுக்கிருக்க, அவர் கடிக்க முடியல. அவர் அவளுக்கு கடிச்சு கடிச்சு பார்க்குறா, முடியல. கருப்புசாமியே ஒரு அவ இவன்ட்ட குடுறா, இவன் கடிச்சு வேண்டாம் கீழே போட்டா வச்சியா? அதெல்லாம் தேவை உனக்கு. தென்னை மரம் ஏற தெரியாதவனுக்கு தேங்காய் திங்குன்னு ஆசை கதையா, அந்த கதை மாதிரி உனக்கு அதை கடிக்க முடியல. ஏன் கடிச்சு வாங்கி அங்கே ஒரு வாயில் வச்சு மாதிரி இருக்கா, அவள் கடிக்க மாட்டா, அங்கே ஒரு அது கடிக்க முடியாது. நான் விட்டு உனக்கு வேணுமா? அவள் எடுத்து ஓடி போயிட்டாளே. அவள் புளிய மரம் உனக்கு விட்டு வெவ்வேறு நாளாக தின்றுவாங்க. இப்போ தாங்க இந்த கொடியவே ஒன்றா எக்கு போட்டு எக்கு போட்டு கடிக்கிறாங்க. எங்கிட்ட அரை மணி நேரம் மேய்ஞ்சாலும் சரி, இல்லை ஒரு மணி நேரம் மேய்ஞ்சாலும் சரி, இன்னும் அவ்வளோதான். வகுற டேங்கை ஃபுல் பண்ணிட்டோம். இன்னும் நம்ம ஃப்ரீயாக கம்மாக்குள்ளே போய் அங்கிட்ட ஒரு கொஞ்சம் நெத்தை ஊற்றி விட்டுக்குருவோம். போயிட்டே அவன் தான் இருக்கான் பாரு பேட்டு. ஏ பேட்மேனு தனியாக வைக்க உனக்கு பார்க்கவே இல்லையாடா? தண்ணிக்கு விட்டதுலேருந்து என்ன செஞ்சுட்டு அடிக்கிறா? ஏன் ஆத்தே கடிச்சு பழகிட்டியா? ஆத்தே உரைக்கும்டா, ரொம்ப இதாக இருக்கும்டா. கடிச்சு தலையை தலையாக கடிச்சு பழகிட்டாங்க எப்படியோ. இப்போ தான் ஒழுக்கமாக வரப்புல மேய்ஞ்சிக்கிருக்காங்க. நல்லா மேயட்டும். பொழுது 5 மணி ஆகிப்போச்சு. பழுனே உன் பேரனை பக்கத்துலேயே வச்சிருக்க போல. நான் கிளம்புமா வீட்டுக்கு? இங்கே பாரு மூஞ்சியில் என்ன அப்படியே நாய் ஏறி கொலையோட ஒரு தலை ஆத்தான் அப்படியே இது இப்போ அப்படியே தோலை பிடிச்ச விட்டா அது இது ரொம்ப என்னடா மாட்டிக்கிச்சா? வாடா வாடா, உன் பாக்கியோட தெரிஞ்சிட்டியா? உங்கள் மம்மியை விட்டுட்டு வா போ, கிளம்புவோம், வீட்டு கிளம்புவோம். இன்னும் நெத்து ஊற்றணுமா? வர இன்னும் நெத்துக்கிற ஆகுறாங்க. ஏ அத்தை என்ன வயிறில் குறையா இருக்கா எங்கிட்டும்? ஏன்டா டேய் வாங்க வீட்டுக்கு போய் ஒரே தான் போயிடுவோம். நேராக கம்மாயில் தண்ணி விட வேணாங்க, ஒரே தான் வீட்டு தண்ணி விட விடுவோம். ஏன்னா வீட்டு தண்ணி விட்டதான் ஆடுங்க நல்லா தெளியும். ஒரு நேரம் கம்மா தண்ணி குடித்தாலே போதும். நேராக வீட்டு தண்ணினா கொஞ்சம் கம்மங்கூழ் தண்ணி லைட்டாக உப்பு போட்டு வச்சோம்னா பசங்க நல்லா மேய்ச்சலுக்கு சூப்பராக குடிப்பாங்க. இன்னும் அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட நான் பாடிக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இல்லை போயிட்டா இல்லை அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கா, பிடிக்காதுங்க எங்கே ஒரு லைக்காக போட்டு விடவும். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்குவா. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். அது போக இந்த வீடியோவை வழங்குவோர் நம்ம ஒயிட்டு. நமக்கு ஒயிட்டு வந்ததுனால தான் இன்றைக்கி அதிகமான வசந்த காலத்தில் வசந்த மேட்செல்லாம் கிடச்சிருக்கு. எங்கிட்ட இந்த அளவுக்கு ஒரு வாரம் மேட்ச் அப்படி கிடச்சாலே போதுங்க. வரட்டா போகலாமா? பா பா பா. என்னை விட்டு எல்லாம் போயிட்டாங்கப்பா. பலூன் நான் பணமரம் நீ நான் தான் கடைசி.